திருநெல்வேலி சீமையிலே.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? இப்போ தான் தேர்தல் முடிஞ்சிருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் என்னுடைய கடமையை சிறப்பாக செஞ்சுருக்கேன். Nellai Tea Kadai ஒரு வழியாக நம்ம சேனல் ஆரம்பிச்சாச்சுங்க. சேனல் ஆரம்பிச்சோன்னே என்ன கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு ஒரே மண்டடி வந்துருச்சு. மண்டடி வந்தது ஒரு விதத்தில் நல்லது தான். என்னென்னு கேட்குறீங்களா? நமக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கலாம். என்ன மண்டடி கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறானு யோசிக்கிங்களா? ஒன்றும் இல்லைங்க. மண்டடினா திருநெல்வேலி பாஷையில் தலைவலின்னு சொல்லுவோம். வட்டார வழக்குகள் பொதுவாக நம்ம tamilnadu டில் எல்லாருமே tamil தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுகிறோமா? கண்டிப்பாக இல்லை. மெட்ராஸில் ஒரு மாதிரியும், கோயம்புத்தூரில் ஒரு மாதிரியும், மதுரையில் ஒரு மாதிரியும், திருநெல்வேலி தூத்துக்குடியில் ஒரு மாதிரியும், நாகர்கோவில் கன்னியாகுமரியில் வேறு மாதிரியும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஊரில் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம திருநெல்வேலியில் பேசக்கூடிய பாஷை வந்து சென்னையில் போய் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பொருள் வந்து மற்றவங்களுக்கு தெரியாது. நாகர்கோவில் கன்னியாகுமரியில் பேசக்கூடிய பாஷை திருநெல்வேலியில் பேசினாலேயோ மதுரையில் பேசினாலேயோ கண்டிப்பாக அதனுடைய பொருள் வந்து மற்ற மாவட்டங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் வட்டார வழக்குகள் எப்போவுமே வந்து தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்குது. என்னதான் படித்து பெரிய பெரிய கம்பெனியில் நம்ம வேலை பார்த்தாலும் கண்டிப்பாக ஊருக்கு வந்தால் நம்ம பேசக்கூடிய பாஷை என்னவோ நம்ம பிறந்து வளர்ந்து பேசக்கூடிய அந்த வட்டார வழக்காக தான் இருக்குது. நெல்லை வட்டார வழக்குகள் கண்டிப்பாக நம்ம திருநெல்வேலி சார்ந்து எழுத்தாளர்கள் எல்லாருமே இந்த நெல்லை வட்டார வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. என் பங்குக்கு நானும் பண்ணணுமா இல்லையா? வாங்க நம்ம நெல்லை வட்டார வழக்குகள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மற்ற வட்டார வழக்குகளை காட்டிலும் இது ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. நீங்கள் ஜென்ரலாக வந்துட்டு பெரியவங்களை மரியாதை என்னன்னு சொல்லுவீங்க, அண்ணான்னு சொல்லுவீங்க, ஐயான்னு சொல்லுவீங்க, சார்னு சொல்லுவீங்க. திருநெல்வேலியில் அது எப்படி சொல்லுவாங்கன்னா அண்ணாச்சி. அண்ணாச்சின்னா அண்ணன் கிடையாது, எல்லா பெரியவங்களையும் வந்து மரியாதை நிமித்தமாக சொல்கிறது அண்ணாச்சி. அண்ணாச்சி வாங்க, எப்படி இருக்கே, சுகமா இருக்கலா, அண்ணாச்சி உடம்பு எப்படி இருக்கு, கெதியாக இருக்கா, இந்த மாதிரி பேசுகிறது தான் நம்ம வந்துட்டு அண்ணாச்சிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சி. வயசான பொதுவாக எல்லா பெண்களையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லா இடங்களையுமே பாட்டிங்கிறதான் சொல்லுவோம். ஆனால் திருநெல்வேலியில் அப்படி இல்லைங்க. ஆச்சின்ற ஒரு வழக்கு இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னா வந்துட்டு ஆச்சியை காணாமல் பேத்தி இருக்கே மாட்டேங்கல அப்படிம்பாங்க. ஏதாவது ஆச்சியும் பேத்தியும் கடைக்கு போனாங்க அப்படின்னா கடைக்காரர் கேட்பாரு, என்ன ஆச்சியும் பேத்தியும் ஆளே காணோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கு. ஆச்சிங்கிறது வந்து ரொம்ப நமக்கு ஒரு டச்சிங்கான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது ஜென்ரலாக மக்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக நடந்து வர வேண்டியதானே, மெதுவாக நடந்து வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. திருநெல்வேலியில் அப்படி இல்லைங்க, எல்லாம் கொஞ்சம் பையன் நடந்து வரலாம்ல அப்படிம்பாங்க. பையன்னா கொஞ்சம் மெதுவாக நடந்து வரலாம்ல அப்படிங்கிற மாதிரி. அடுத்து ஏதாவது நம்ம வந்துட்டு வித்தியாசமாக வந்து நண்பர்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கும்போதோ இல்லைனா பெரியவங்க மத்தியில் பேசிகிட்டு இருக்கும்போதோ இன்னும் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. திருநெல்வேலியில் வந்து கோட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. கோட்டினா ஒன்றும் இல்லைங்க, மனநிலை சரியாதவன், என்ன கோட்டி பிடிச்சி திரிதான் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து முன்னாடிலாம் வந்துட்டு வீடுகளில் வந்து பாத்ரூம்கள் வந்து இருக்காது. ஸோ பெண்கள் குளிக்கிறதுக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு தனி சின்னதாக இந்த கிச்சன் அடுப்பாங்கிற பக்கத்தில் வந்துட்டு ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு சிமெண்ட்டில் ஒரு தொட்டி மாதிரி சின்னதாக சிம்பிளாக வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் அங்கனாங்குழின்னு சொல்லுவாங்க. வேறு எந்த ஊர்லேயும் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இப்போவும் நம்ம திருநெல்வேலியில் வந்துட்டு நிறைய வீடுகள்லாம் வந்து அந்த அங்கனாங்குழி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கதவுல வந்துட்டு நம்ம தாழ்பால் போட்டு வா அப்படிங்கிறோம். அதை வந்துட்டு கொண்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை வெளியில் போயிட்டு வர கதவை கொண்டி சாத்திட்டு கொண்டி அடைச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொண்டி சரியாக சாத்திட்டியால அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்த வார்த்தை வந்தாலும் அதில் வந்துட்டு சின்னவங்களாக இருந்தாங்க இல்லைனா வந்து நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து ஏழை அப்படிங்கிற வார்த்தை வந்து பொதுவாகவே இருக்கும். அது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பேசும்போது இன்ன அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த அங்கே நீங்கள் போயிட்டு வரேனே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த எடுத்துக்கிறேனே அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்ன அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து இது நெல்லை மக்கள் வந்து அதிகமாகவே யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கோடை காலம். கோடை காலம்னா கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது. அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது, கத்திரி வெயில் ஆரம்பிக்கும் போது ஜென்ரலாக எல்லாருமே எப்படி சொல்லுவாங்க, அதை வந்துட்டு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது, சூடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம திருநெல்வேலியில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா வெக்க அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வெளியில் போயிட்டு வந்தோன்னா ஏப்பா என்ன வெக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரே புழுக்கமெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. வீடை வந்து பெருக்கிறது ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவாங்கல்ல. திருநெல்வேலியில் அந்த பெருக்கிற அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாரியல்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு விளக்குமாறு தொடப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி வட்டார வழக்குகளில் வந்து அதுக்கு பேர் வாரியல்னு சொல்லுவாங்க. வாரியல் எடுத்து லேசாக தூத்துட்டு போ அப்படிம்பாங்க. அந்த தூத்துட்டு போ அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற இடங்கள்ல வந்து பெருக்கிட்டு போ அப்படிம்பாங்க, வீடை க்ளீன் பண்ணிட்டு போ அப்படிம்பாங்க. ஆனால் திருநெல்வேலியில் எப்படி சொல்லுவாங்கன்னா வீட்டை கொஞ்சம் தூத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிள்ளைங்கக்கிட்ட அம்மாக்கள் வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் யாராச்சும் வந்து போயிட்டு வந்தாங்க, ரொம்ப லாங் ஜேர்னி இல்லைன்னா ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆண்கள் இல்லைன்னா பெண்கள் ஆகட்டும் யாராக இருக்கட்டும் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா குறுக்கு ரொம்ப வலிக்கு அப்படிம்பாங்க. ஸோ ரொம்ப தூரம் நம்ம வந்துட்டு பைக்கில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டிலே வந்துட்டு பெண்கள் வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு தரையில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா ரொம்ப குறுக்கு வலியாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்துட்டு உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனால் நம்ம நெல்லையில் வந்து எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு கெதியாக இருக்கா அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி தான் கேட்போம். அந்த கெதி அப்படின்னா ஒன்றும் இல்லை, உடம்பு பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு தான் அது.
வீடுகளில் வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்லாம் கட்டும்போது வந்து இன்றும் வந்து நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சொல் வந்து மச்சின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட் ஃப்ளோருங்கிறத வந்துட்டு இப்போது நம்ம நாகரிக காலத்தில் இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம இந்த ஆங்கில வார்த்தைகள் வந்து அதிகமாக உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா மச்சி இல்லை என்ன மச்சியில் வந்துட்டு பொருளை வச்சுட்டு வந்துட்டு கீழே தேடிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மச்சிங்கிறது வந்துட்டு வேறு வட்டார வழக்குகளில் வேறு மாதிரி பொருள் தரும். I think சென்னையில் போனீங்கன்னா நண்பர்கள் அனைவருமே வந்து மச்சி மச்சின்னு தான் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. நம்ம திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா மச்சின்னா ஒன்றும் இல்லைங்க, மாடி. முன்னாடிலாம் வந்து தெருக்களில் வந்து நல்ல தண்ணி குழாய்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிட்டு எல்லாருமே வந்து வீட்டில் நல்ல தண்ணி பைப்பெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாலும் வந்து இப்போ வீட்டில் எல்லாருமே போர் போட்டிருக்காங்க. இந்த எதுக்காக நல்ல தண்ணி பைப் சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு முன்னாடிலாம் பெண்கள் வந்து தெருவில் தான் வந்துட்டு நல்ல தண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குடம் கொண்டு வருவாங்க. அதுக்கு பேர் என்னென்னா தோண்டின்னு சொல்லுவாங்க. வேறு எந்த ஊர்களில் இருக்கான்னு எனக்கு தெரில. தோண்டினா வந்துட்டு பெரிய குடத்தை விட ரொம்ப சின்ன சைஸாக தான் இருக்கும். பெண்கள் வந்து தண்ணி பிடிக்கும்போது வந்துட்டு ஒரு குடும்பத்துக்கு வந்துட்டு 5 குடம் தான் தண்ணி அப்படிங்கும்போது வந்து இந்த தோண்டியை வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ பொதுவாக இந்த ரீசன்னாலே வந்துட்டு எல்லா பெண்களுமே வந்துட்டு ஒரு தோண்டி கையில் வச்சுருப்பாங்க. அந்த தோண்டி ஸ்பெஷலாக யாருக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குட்டி பிள்ளைங்களுக்கு. அந்த குட்டி பிள்ளைங்க தான் ரொம்ப ஆர்வமாக வந்து அந்த தோண்டி எடுத்துகிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வரும். அடுத்து கருக்கல்ன்ற ஒரு வார்த்தை. கருக்கல்ங்கிறது என்னென்னா வந்துட்டு நம்ம சாயங்காலத்துக்கும் இரவு நேரத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வார்த்தை தான் கருக்கல். எப்படின்னா ஒரு 4 மணி 5 மணி வாக்கில் வந்துருச்சுன்னா வந்துட்டு நம்ம சாயங்காலம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்போம். ஒரு 8 மணி வந்துருச்சு அப்படின்னா ராத்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் வந்துட்டு கருக்கல் அப்படிங்கிறது இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் என்ன தலைச்சம்பளையாக இருக்க கருக்கல் அதுவுமா வந்துட்டு வெளியில் சுற்றிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. கருக்கலாயிட்டு இன்னும் என்ன வெளியில் லைட்டு போடாமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து வீட்டில் வந்து பெண்கள் மத்தியில் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குங்க. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்ப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.